வணக்கம் மக்களே. நடிகர் manikandan அப்படின்னாவே குட் நைட்டு, ஜெய் பீம் மற்றும் குடும்பஸ்தன் ஆகிய படங்கள் தான் நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு மாபெரும் ஹிட் ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் மணிகண்டனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பேட்டிகளில் ஒரு வசீகர பேச்சால வந்து அனைவரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய நடிகர் manikandan சொல்லலாம். அவருக்கு அதுக்குன்னு தனியான ஆடியன்ஸ் பேஸே இருக்குன்னே சொல்லலாம். அதில் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் அவர் கொடுத்துருக்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து 27 வயசு வரைக்கும் தான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவோம், நிறைய கனவு காணுவோம். ஆனால் 27க்கு அப்புறம் தான் நம்மளுடைய கை ஒரு அறை ஒன்று ஓங்கி விடும் நம்மளை நான் நோக்கி நம்ம கையே அப்படிங்கிற மாதிரி. அது என்னன்னா அதுதான் உன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்லிக்கிறாரு. இதுலேருந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து 27 வயசுல நீ வாழ்க்கையை விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை தேடி கண்டுபிடிச்சு பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்னே சொல்லலாம். அதுக்குள்ளே நீ முழிச்சுக்க, விழிச்சினா மட்டும்தான் கண்டிப்பாக அடுத்த கட்டத்தை நீ எப்படியாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற முடியும் அப்படிங்கிற வந்து manikandan வந்து தன்னுடைய அட்வைஸை சொல்லியிருக்கிறாரு. அவனுடைய ரியல் லைஃப் அட்வைஸோ என்னமோ தெரியல, ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லாரும் உண்மைன்னு உணரக்கூடிய நிதர்சனமான உண்மைன்னு சொல்லலாம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata.